வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காட்டிக் கொடுத்தது இவர்தான். இஷாரா செவ்வந்தி வழங்கிய பரபரப்பு வாக்குமூலம். ஜனாதிபதி தலைமையில் ரத்தினபுரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்க போகும் கனமழை. வங்கிக் கணக்கிலிருந்து 5.69 லட்சம் ரூபாய் மோசடி, நால்வர் கைது. யாழ் மாவட்ட செயலகத்தில் அனர்த்த விழிப்புணர்வு தொடர்பான முன்னாயத்த நிகழ்வு. தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச வேதனத்தை அதிகரிக்க அங்கீகாரம். இந்தியாவில் தயாரான 3 இருமல் மருந்துகள் உலக சுகாதார நிறுவனம் விடுத்த எச்சரிக்கை. பசறை சுரங்க விபத்து, மண்மேடு சரிந்து ஒருவர் உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். எந்த நேரத்திலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதை அறிந்திருந்ததாக குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர் என கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார்.
புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கனேமுல்ல சஞ்சீவ் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு உதவியாகவும் உடந்தையாகவும் இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள செவ்வந்தி நீண்ட காலமாக தலைமறைவில் இருந்து வந்தார். எனினும் சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து வைத்த துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியொன்றை கொண்டு சென்று வழங்கியதாக கூறப்பட்ட இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகியிருந்தார். இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய நாடு தழுவிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இருந்த போதிலும் காவல்துறையினரால் கைது செய்ய முடியாது இருந்த நிலையில் 8 மாதங்களுக்கு பிறகு தற்பொழுது நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் நேபாள காவல்துறை இணைந்து சந்தேக நபரான செவ்வந்தியை கைது செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் ரொஹன் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் ஆய்வாளர் ஹிகாண்டி சில்வா ஆகியோர் நேபாளத்தில் நடத்திய சோதனையில் இந்த பாதாள உலக குழு கைது செய்யப்பட்டுள்ளது. நேபாள காவல்துறை மற்றும் இன்டர்போல் அதிகாரிகளின் உதவியுடன் சென்ற ரொஹான் ஒலுகல நேற்று முன்தினம் இரவு இந்த குற்றவாளிகளை கைது செய்துள்ளார். கெகல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இஷாரா செவ்வந்தியின் மறைவிடத்தை காவல்துறையினரால் அடையாளம் காண முடிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்காக செவ்வந்திக்கு JK பாய் உதவி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதுடன் இவர் மூலமாகவே செவ்வந்திக்கு இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மே பணம் வழங்கியுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் கைதின் பின்னர் பெலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என அறிந்திருந்ததாகவும் இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். 7 மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாகி இருந்தபோது வெறுப்பு நிலைமை ஏற்பட்டது. இலங்கை செல்லலாம் என எண்ணிய போது கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாக செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். சிறப்பு அதிரடிப்படையின் நடவடிக்கையின் காரணமாக நேற்றைய தினம் நேபாளத்தில் வைத்து இசாரா கைது செய்யப்பட்ட போது இந்த தகவல்களை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 5 சந்தேக நபர்களை இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களுடன் இன்று ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரத்தினபுரி மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ரத்தினபுரி மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான ரத்தினபுரி மாவட்டத்தில் பல்வேறு அமைச்சுகள், திணைக்களங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களால் செயல்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் அவற்றை செயல்படுத்துவதில் எழுந்துள்ள சிக்கல்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. அபிவிருத்தி திட்டங்களுக்கு தேவையான நிதியை அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது என்றும் அந்த நிதியை முறையாக பயன்படுத்தி மக்களுக்கு நன்மைகளை வழங்குவதற்கு ஒரு இடைப்பொறிமுறை என்ற வகையில் அரசு அதிகாரிகளுக்கு பாரிய பொறுப்பு உள்ளது என்றும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் அரசாங்க திட்டங்களாக நிர்மாண பணிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டிருந்தாலும் சரியான திட்டமிடல் இல்லாமல் மேற்கொள்ளப்பட்ட நிர்மாண பணிகளால் பெருமளவு பணம் வீணாக்கப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளித்து எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவது முக்கியமானதாகும். ரத்தினபுரி மாவட்டத்தில் வெள்ள கட்டுப்பாட்டுக்காக இதுவரை செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் முன்மொழிவுகள் குறித்து நீண்ட கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. மாவட்டத்தில் போதைப்பொருள் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோக சம்பவங்களை தடுப்பது மற்றும் சுரங்க கைத்தொழிலுடன் தொடர்புடைய பிரச்சினைகள் குறித்து இந்த கூட்டத்தில் இதன்போது அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டை சூழ உள்ள பகுதிகளில் இன்று முதல் அடுத்து வரும் நாட்களில் வளிமண்டல தளம்பல் நிலைகள் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
2024 மே 29 அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமேல் மாகாண கணனி குற்றப்பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வங்கிக் கணக்கு ஒன்றிலிருந்து 5,69,610 ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நால்வர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்கள் 30 மற்றும் 38 வயதுடைய தெஹியத்தெனிய மற்றும் முதலாவ பகுதிகளைச் சேர்ந்தவராவர். இவர்கள் இணையதளத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த நீர் மோட்டார் ஒன்றை வாங்குவதாக கூறி அதற்கான முன்பணம் செலுத்துவதாக கூறி விற்பனையாளரின் வங்கிக் கணக்கில் OTP இலக்கத்தை பெற்று பணத்தை மோசடி செய்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. பண மோசடி, தவறான பயன்பாடு மற்றும் நம்பிக்கைக்கு புறம்பாக நடந்து கொள்ளல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் ஒருவரும் அவருக்கு உதவிய மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று வாரிய போல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமேல் மாகாண கணினி குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
அனர்த்த விழிப்புணர்வு தொடர்பான முன்னாயத்த நிகழ்வானது நேற்று தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
அனர்த்தங்களினால் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற இடங்களை மையப்படுத்தி அரசு திணைக்களங்கள், பாதுகாப்பு பிரிவினர், சமூக அமைப்புகள் அழைத்து அவர்களுக்கான முன்னாயத்தமாக நேற்று செயலமர்வு நடைபெற்றுள்ளது. மழை வெள்ளம், இடி மின்னல், சுனாமி தொடர்பான விழிப்புணர்வு முன்னெச்சரிக்கையை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த செயலமர்வு அமைந்துள்ளது. இந்த நிகழ்வு யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தலைமையில் காவேரி கலாமன்றத்தின் அனுசரணையுடன் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான பாதிட்டு திட்டத்துக்கு அமைய அரசு துறையில் ஊழியர்களின் வேதன அதிகரிப்புக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களுக்கும் தேசிய குறைந்தபட்ச வேதனத்தை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இதன்படி 2025ஆம் ஆண்டின் 11ஆம் இலக்க வேலையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன சட்டம், 2025ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டம் மற்றும் 2025ஆம் ஆண்டின் 10ஆம் இலக்க வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டம் 2025-4-1 தொடக்கம் அமுலுக்கு வரும் வகையில் 2025-7-22 தேதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கமைய 2025-4 1ஆம் தேதி முதல் மாதாந்தம் குறைந்தபட்ச வேதனம் 17,500 ரூபாவிலிருந்து 27,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் மாதாந்த குறைந்தபட்ச வேதனம் 30,000 வரை அதிகரிக்கும். இவ்வாறு அதிகரிக்கப்பட்ட மாதாந்த குறைந்தபட்ச வேதனமானது ஊழியர் சேமலாப நிதி, ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதி, மேலதிக நேர கொடுப்பனவு, பணிக்கொடை, மகப்பேற்று கொடுப்பனவு மற்றும் விடுமுறை தின கொடுப்பனவு போன்ற அனைத்து சட்ட ரீதியான கொடுப்பனவுகளுக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். மேற்கூறிய செயற்பாடுகளை அமுல்படுத்துவதற்கான தொழில் ஆணையாளர் நாயகம் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த ஏற்பாடுகள் தொடர்பாக பத்திரிகை விளம்பரத்தின் மூலம் ஏற்புடைய தரப்பினர்களுக்கு தற்பொழுது அறிவிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட 3 இருமல் மருந்துகளில் நச்சுத்தன்மை கலந்திருப்பது உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து அந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என்று உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப், குஜராத்தில் தயாரிக்கப்பட்ட ட்ரெஸ்பிரெச் DR மற்றும் ட்ரீலைஃப் ஆகிய 3 மருந்துகளிலும் குழந்தைகளுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் அதிகப்படியான டை எத்திலின் கிளைகால் கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் மருந்தை உட்கொண்டு 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்துகளை 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டாம் என்றும் இவற்றை எந்த நாட்டிலும் கண்டறிந்தால் WHOவுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது.
பசறை காவல்துறை பிரிவின் அகருதென பகுதியில் உள்ள சுரங்கம் ஒன்றில் இன்று அதிகாலை மண்மேடு சரிந்து விழுந்ததில் 35 வயதுடைய பசறை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
உயிரிழந்தவர் சுரங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
பசறை போலீஸ் நிலையம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காட்டிக் கொடுத்தது இவர்தான். இஷாரா செவ்வந்தி வழங்கிய பரபரப்பு வாக்குமூலம். ஜனாதிபதி தலைமையில் ரத்தினபுரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்க போகும் கனமழை. வங்கிக் கணக்கிலிருந்து 5.69 லட்சம் ரூபாய் மோசடி, 4 கைது. யாழ் மாவட்ட செயலகத்தில் அனர்த்த விழிப்புணர்வு தொடர்பான முன்னாயத்த நிகழ்வு. தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச வேதனத்தை அதிகரிக்க அங்கீகாரம். இந்தியாவில் தயாரான 3 இருமல் மருந்துகள் உலக சுகாதார நிறுவனம் விடுத்த எச்சரிக்கை. பசறை சுரங்க விபத்து, மண்மேடு சரிந்து ஒருவர் உயிரிழப்பு.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.